நடனக் கலைஞரும் பல மொழி படங்கள்ல நடித்தவங்களுமான விஜயபானு அப்படின்றவங்க திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்கிற செய்தி திரை உலகினரை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. பழம்பெரும் நடிகை விஜயபானு யார் இவங்க தெரிஞ்சுக்கலாம். அனந்தபூரை சேர்ந்த விஜயபானு சென்னையில பிறந்து வளர்ந்தவங்க. தன்னுடைய திரை வாழ்க்கையின் உச்சத்துல ஒரு அமெரிக்கரை திருமணம் செஞ்சு லாஸ் ஏஞ்சல்ஸ்ல குடியேறினாங்க. அங்க ஸ்ரீ சக்தி சாரதா நிருத்திய நிகேதன் அப்படின்ற ஒரு நடன பள்ளியை ஆரம்பிச்சு ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு பாரம்பரிய நடன பயிற்சி கொடுத்தாங்க. பரதநாட்டியம், குச்சிப்புடி, கதக், கதகளி போன்ற நடனங்கள்ல சிறந்து விளங்கிய விஜயபானு உலகம் முழுசும் பல நிகழ்ச்சிகளை நடத்தியிருக்காங்க. தெலுங்கு உள்ளிட்ட பல மொழிகள்ல 100க்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்சிருக்காங்க. ராஜபாபுவோட சேர்ந்து பல வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. கே பாலச்சந்தர் இயக்கத்துல சிரஞ்சீவி, கமலஹாசன், ஜெயசுதாவுடன் இணைஞ்சு நடிச்ச இது கதை காத அப்படின்ற படத்துக்காக சிறந்த துணை நடிகைக்கான நந்தி விருதை பெற்றிருக்காங்க. முதல்வர் மர்ரி சென்னாரெட்டி அவர்கள் கிட்ட இருந்து நாட்டிய மயூரி அப்படிங்கிற பட்டமும் வாங்கியிருக்காங்க. தன்னுடைய தாயார் கட்டிய சிவநாராயண பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலை புதுப்பிச்சிருக்காங்க. எப்பவும் மத்தவங்களுக்கு உதவுறதுல ஆர்வம் கொண்டவங்க. கடந்த மாதம் அமெரிக்காவிலிருந்து சென்னை வந்த அவங்க வெப்பத்தால ஏற்பட்ட வெப்ப சலனத்தால மரணம் அடைஞ்சிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மகள் இருக்காங்க. அவங்க அமெரிக்காவில ஒரு பல்கலைக்கழகத்துல பேராசிரியரா பணிபுரியுறாங்க. தெலுங்கு, தமிழ்ல அதிக படங்கள்ல நடிச்ச விஜயபானு NTR, MGR, ANR போன்ற முன்னணி நடிகர்களை கூட நடிச்சிருக்காங்க. நிப்புலந்த மனுஷி, இது கதை காது, கிலாடி புல்லோடு, ஒகனாரி வந்த துப்பாக்கி, சந்தன, பிரிய பாந்தவி, ஸ்திரீ, சபாஷ் பாபண்ணா, சின்ன கிருஷ்ணடு போன்ற படங்கள் அவரை ஒரு முன்னணி நடிகையா நிலைநிறுத்திய படங்கள்.